பொதுவாக ஜோதிடத்தில் ஒரு வார்த்தைகள் உண்டு, சில கருத்துக்கள், சில பழமொழிகள் உண்டு. அதாவது 10ல் ஒரு பாவி இருந்தால் அரசனை போல யோகம் உண்டு அப்படின்னு. இங்கே 10ல் இருக்க பாவி யாரு? sani bhagavan. உனக்கு அரசனை போல யோகத்தை சட்டுன்னு கொடுத்துருவானா? சான்ஸே இல்லை சாமி. காரணம் என்ன அப்படின்னு, நான் பெரிய கோட்டீஸ்வரர் வீட்டு பிள்ளைங்க, நான் என்னத்துக்கு அத்தனை க்ரைட்டீரியாஸ், அவன் வந்து க்ரைட்டீரியாஸ் வச்சா நான் ஃபில் பண்ணணும்னு என்ன எனக்கு தலையெழுத்துருக்கு, அதெல்லாம் பண்ண மாட்டேன். நான் கால் மேலே கால் போட்டுட்டு ஜம்முன்னு வேலை செய்வேன் அப்படின்னா sani bhagavan கம்முன்னு ஆயிடுவார், எந்த பலனும் கொடுக்க மாட்டார். இப்போ மிதுன ராசி ஆண்னா எனக்கும் என் மனைவிக்கும், மிதுன ராசி பெண்ணா எனக்கும் என் கணவனுக்கும் ஓரளவுக்கு சுமூகமான உறவு முறை அப்படின்றது இருக்குது. நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பேர்ட்ஸ் ஆகி அப்படியே வானத்தில் துள்ளி திரிவோமா அப்படின்னா அப்படியெல்லாம் sani bhagavan பண்ணுறது இல்லைம்மா. இருக்கக்கூடிய பஞ்சாயத்தை தீர்த்து வைப்பார். மிதுன ராசி அன்பர்கள், உங்களுக்கு கும்பத்திலேருந்து மீனத்துக்கு பயிற்சியாகி இருக்கக்கூடிய sani bhagavan 10ஆம் பாவம் மீனம். உங்களுக்கு 10ஆம் பாவத்தில் சனி போய் அமர்ந்திருக்கிறத என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கர்ம சனி அப்படிம்பாங்க. 10ஆம் பாவம் என்ன? தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்தில் sani bhagavan. பொதுவாக ஜோதிடத்தில் ஒரு வார்த்தைகள் உண்டு, சில கருத்துக்கள், சில பழமொழிகள் உண்டு. அதாவது 10ல் ஒரு பாவி இருந்தால் அரசனை போல யோகம் உண்டு அப்படின்னு. இங்கே 10ல் இருக்க பாவி யாரு? sani bhagavan. உனக்கு அரசனை போல யோகத்தை சட்டுன்னு கொடுத்துருவானா? சான்ஸே இல்லை சாமி. காரணம் என்ன அப்படின்னு, சனிக்கு ஒரு கெட்ட பழக்கம் உண்டு. நான் எது கொடுக்கறதா இருந்தாலும் உனக்கு அதுக்கான தகுதி இருக்கணும், நீ அதுக்கான உழைப்பு அப்படின்றத போடணும், உனக்கு அது எலிஜிபிள் இருக்கா, அந்த எலிஜிபிள் க்ரைட்டீரியாஸ் நிறைய இருக்கும். நீ நிறைய உழைக்கணும், சின்சியராக இருக்கணும், டெடிக்கேட்டடாக இருக்கணும், யாரையும் ஏமாற்றக்கூடாது, யாரையும் துரோகம் பண்ணக்கூடாது, உனக்கு அந்த தொழிலில் அதிக இன்ட்ரெஸ்ட் இருக்கணும், அந்த தொழிலில் நிறைய நாலேஜ் இருக்கணும். இப்படி நிறைய சனி பகவானுடைய க்ரைட்டீரியாஸ் இருக்குது. அதெல்லாம் நீ ஃபுல்ஃபில் பண்ண அப்படின்னா தொழிலில் மேன்மை, முன்னேற்றம் அப்படின்றத சாலிடாக கொண்டு வந்துடுவான். நான் பெரிய கோட்டீஸ்வரர் வீட்டு பிள்ளைங்க, நான் என்னத்துக்கு அத்தனை க்ரைட்டீரியாஸ், அவன் வந்து க்ரைட்டீரியாஸ் வச்சா நான் ஃபில் பண்ணணும்னு என்ன எனக்கு தலையெழுத்துருக்கு, அதெல்லாம் பண்ண மாட்டேன். நான் கால் மேலே கால் போட்டுட்டு ஜம்முன்னு வேலை செய்வேன் அப்படின்னா sani bhagavan கம்முன்னு ஆயிடுவார், எந்த பலனும் கொடுக்க மாட்டார். அப்போ எங்களை கெடுத்துருவாரா? கெடுக்க மாட்டார். அவர் கெடுக்கக்கூடிய பொசிஷனில் இல்லை இல்லைங்களா? உங்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்ற பொசிஷனில் இருக்கார். நீங்கள் ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க அப்படின்னா சனியினால் உங்களோட தொழில் ஒரு பெரிய லெவலில் முன்னேற்றம் அப்படின்றதாலையும் தொழிலினோட கிராஃப் வந்து பாருங்கள் சட்டுன்னு பீக்குக்கு போயிடும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பொதுவாக சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு லார்ட் ஆஃப் 8 and 9, அதாவது துஷ்டானத்துக்கும் அவன் தான் அதிபன், அஷ்டமஸ்தானம் அதுக்கும் அவன் தான் அதிபன், பாக்கியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் தொழில் ஸ்தானத்தில் வந்து உட்கார்ந்துட்டுருக்கான் அப்படின்போது தொழிலில் மேன்மை முன்னேற்றம் எப்படி கிடைக்கும்? உழைச்சா கிடைக்கும், உழைக்கல்னா அப்படியே இருக்கும், கீழே இறங்க மாட்டேன், கவலைப்பட வேண்டாம். அதுக்கும் மேலே சனி பகவானோட பார்வை இருக்குது இல்லையா, 3, 7, 10 விசேஷ பார்வை. அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4, 7, 12ஆம் பாவத்தை பார்க்குது, 4ஆம் பாவத்தை பார்க்குது. என்னோடய கம்ஃபர்ட் முதல்ல இருந்ததை விட இப்போ நல்லா இருக்குப்பா. முதல்ல வந்து பாருங்கள், நான் ஆஃபீஸ்க்கு 2 வீலரில் போயிருந்தேன், இப்போ நான் காரில் போகிறேன் அப்படின்ற மாதிரி அமைப்பு. ஏதோ ஒரு விதத்தில் கம்ஃபர்ட் முதல்ல இருந்ததை விட நான் இன்னும் கொஞ்சம் சுகமாக இருக்கேன், என்னோடய சுகம் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிருக்கு, என்னோடய கம்ஃபர்ட் லெவல் அதிகமாக இருக்குது அப்படின்றது. ஃபேமிலியில் கொஞ்சம் ஹாப்பினஸ் இருக்குது, வேலை செய்கிற இடத்துல ப்ரெஷர்ஸ் இல்லை, எனக்கு சொசைட்டியில் ஒரு மரியாதை இருக்குது, நான் முதல்ல இருந்ததை விட இப்போ நீட்டாக டீசெண்டாக இருக்கேன், ஆரோக்கியமாக இருக்கேன். இப்படி ஏதோ ஒரு விதத்தில் என்னோடய கம்ஃபர்ட் அதிகமாக இருக்குது.
அம்மாவுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துச்சு, அம்மானோட ஹெல்த் இஷ்யூஸில் முன்னேற்றம் அப்படின்றது இருக்குது. அம்மா முதல்ல எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்க மாட்டாங்க, இப்போ ஓரளவுக்கு சப்போர்ட்டிவாக இருக்காங்க அப்படின்ற அமைப்பு. கலத்திரஸ்தானத்தை sani bhagavan பார்க்குறார். எனக்கும் இப்போ நான் மிதுன ராசி ஆண்களாக இருந்தாலும் சரி, இப்போ மிதுன ராசி ஆண்னா எனக்கும் என் மனைவிக்கும், மிதுன ராசி பெண்ணா எனக்கும் என் கணவனுக்கும் ஓரளவுக்கு சுமூகமான உறவு முறை அப்படின்றது இருக்குது. நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பேர்ட்ஸ் ஆகி அப்படியே வானத்தில் துள்ளி திரிவோமா, சிறகடிச்சு பறப்போமா அப்படின்னு அப்படிலாம் sani bhagavan பண்ணுறது இல்லைம்மா. இருக்கக்கூடிய பஞ்சாயத்தை தீர்த்து வைப்பார். விட்டு கொடுக்கறது அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா நீங்களும் விட்டு கொடுப்பீங்க, அவங்களும் விட்டு கொடுப்பாங்க. அந்த விட்டு கொடுக்கறது அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா இன்டியூஸ் பண்ணுவார் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி பெருசாக ரொமான்டிக் ஆக்கிறதுல சனியனோட வேலை கிடையாது. பஞ்சாயத்து பண்ணி பிரிய விடாமல் பார்த்துப்பார். கலத்திர ஸ்தானத்தில் நல்ல பார்வை பார்த்தா, இதே கெட்ட பார்வை பார்த்தா ஆப்போசிட்டாக செய்வார் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கும் உங்கள் பிஸ்னஸ் பார்ட்னருக்கும் ஒரு நல்ல உறவு முறை அப்படின்றது மெயின்டைன் ஆகும். இதெல்லாம் ப்ளஸ்ஸு தானே, ரைட்டு. அதுக்கப்புறம் 12ஆம் பாவத்தை பார்க்குறார். அயன சயன போஜன மோட்ச வரையஸ்தானம். மிதுன ராசி என்பர்கள் நல்லா சாப்பிடுவீங்க, நல்லா தூங்குவீங்க. எங்கெல்லாம் வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு வெளிநாட்டுக்கு போகணுன்னு ஆசைப்பட்டால் போவீங்க. இங்கேயே இருந்து கோவா போயிட்டு வரணும்னு ஆசைப்பட்டேங்க, போவீங்க. இங்கேயே இருந்து திருத்தணி போயிட்டு ஒரு சாமி கும்பிட்டுட்டு வரணும்னு ஆசைப்பட்டேன், போவீங்க. குலதெய்வ கோயில் போய் வழிபாடு பண்ணிட்டு வரணும்னு ஆசைப்பட்டேன், போவீங்க. ஒரு வீடு வாங்கலான்னு ஆசைப்பட்டேன், வாங்குவீங்க. ஒரு கார் வாங்கலான்னு ஆசைப்பட்டேன், வாங்குவீங்க. இப்போத்துலேருந்து டெய்லி வந்து பார்த்திங்கன்னா நான் தினம்தோறும் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன், நல்ல லாபம் வருது. டெய்லி ஒரு 1 கிராம் வெள்ளி வாங்கலான்னு ஆசைப்பட்டேன். அதே மாதிரி வாரத்தில் ஒரு 5 கிராம் வெள்ளி வாங்கலான்னு ஆசைப்பட்டேன். மாதத்துக்கு ஒரு 10 கிராம் வெள்ளி வாங்கலான்னு ஆசைப்பட்டேன். இப்படி நிறைய விஷயம் நீங்கள் ஆசைப்படுறது செய்வீங்க. குடும்பத்தில் சுப விரயம் அப்படின்றது வரும். புரியுதுங்களா? ஆக கர்ம சனி என்ன பண்ணுவார்? உங்கள் தொழிலில் மேன்மை முன்னேற்றம் கொடுப்பாரு. உழைச்சிங்க அப்படின்னா அதுக்கும் மேலே உங்களோட ஹிடன் சீக்ரசிஸ் ஏதாவது இருக்குது, அது வெளியே வந்துருமோன்ற பயம் இருக்குது அப்படின்னா இருக்கிறவங்களுக்கு இந்த வரிகள், இல்லாதவங்க அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். அது வெளியே வரத்துக்கான வாய்ப்பு கிடையாது, கவலைப்படாதீங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பூர்வீக சொத்து பற்றி ஏதாவது இருக்குது அப்படின்னா கையில் வந்து சேர்ந்துடுறதுக்கான வாய்ப்பு ஜாஸ்தியே உண்டு. அதே மாதிரி உங்களோட பாக்கியம் அப்படின்றது கொஞ்சம் லக் அப்படின்றது என்னன்னு ஆகும். ஒரு விஷயத்த ஒரு முறை செய்கிறீங்க, நடக்கலை, ரெண்டாவது முறை செய்யுங்க, சொல்லிட்டா நடந்துடும். மிஞ்சி போனால் மூணாவது முறை செய்யுங்க, ரொம்ப டெடிக்கேட்டடாக செய்யுங்க, கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆக மிதுன ராசி அன்பர்களுக்கு எங்களுக்கு வந்து 100க்கு எவ்வளோங்க மார்க் கொடுப்பீங்க அப்படின்னா 75% மார்க் கொடுப்போம். சரிம்மா, 75% மார்க் கொடுத்துருக்கீங்க. நாங்கள் வழிபாடு அப்படின்னு ஏதாவது பண்ணலாமா அப்படின்னா பொதுவாக மிதுனம் அப்படின்னாலே வந்து பாருங்கள், புதன் தான் உங்கள் ராசி அதிபன். கம்யூனிகேஷனுக்குனே உரிய ராசி. நல்ல புத்திசாலிங்க அப்படின்னா பேசியே பல விஷயத்தை சமாளிக்கக்கூடியவங்க. உங்களுக்கு கடவுள் யார் அப்படின்னா பெருமாள். பெருமாள் 10 அவதாரத்தில் எந்த அவதாரத்தினாலும் வழிபாடு பண்ணலாம் முடியும் அப்படின்னா ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியை வழிபாடு பண்ணுங்க, நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நான் சொன்னது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கான கோச்சார பலன். இந்த கோச்சார பலன் அப்படின்றது 50%. சுய ஜாதகத்தில் நீங்கள் என்ன தசையில் இருக்கீங்க, உங்கள் சுய ஜாதகத்தில் தசநாதன் என்ன பாவத்தில் இருக்கான், அவனுக்கு வீடு கொடுத்தவன் எந்த இடத்துல இருக்கான், நட்சத்திர சாரம் என்ன சாரத்தை நோக்கி போகிறான், இப்படி பல விஷயங்களை பொறுத்து தான் 100% அப்படின்றத நம்ம முடிவு பண்ணிக்க முடியும். 100% உங்களுக்கு எக்ஸலண்ட்டாக இருக்கா, ஆவரேஜாக இருக்கா, அபவ் ஆவரேஜாக இருக்கா, இல்லை பிலோ ஆவரேஜாக இருக்கா, இல்லை ரொம்ப கஷ்டமான காலகட்டம் அப்படின்றது முடிவு பண்ணிக்க முடியும். ஆக நாங்கள் ரொம்ப துல்லியமாக தெரிஞ்சுக்கணுங்க. சனி பெயர்ச்சி எங்களுக்கு என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகிறோம் 100க்கு 100% தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நாங்கள் வாழ்க்கையில் பல முக்கியமான விஷயத்தை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கோம். இருக்கிற பிரச்சனை எப்போ ஓயோன்னு யோசிக்கிறோம், சொத்து கோர்ட்டில் இருக்கிறது எப்போ எங்கள் கைக்கு வரும்னு யோசிக்கிறோம், பிள்ளைக்கு எப்போ நல்ல வரன் வரும் அப்படின்னு யோசிக்கிறோம், நான் எப்போ வெளிநாடு போவேன், நான் ஹையர் ஸ்டடீஸ் போவேனா, நான் நீட் எழுதியிருக்கேன் பாஸ் ஆவேனா, என்னுடைய ஜாதகம் மருத்துவ படிப்புக்கான ஜாதகமாக, இப்படி பல விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து பாருங்கள், பார்த்துட்ருக்கும்போது இந்த பதிவை பார்த்துட்ருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.